அரசு ஆய்வுக் கூட்டம் என்பதால் உள்ளாட்சி பிரதிநிதிகள் தமிழக அரசினால் செயல்படுத்தி வர செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க வளர்ச்சி திட்டங்களை பொதுமக்கள்
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்ற பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி பொறுப்பேற்ற பின்பு தேர்தல் சமயத்தில் சொன்ன வாக்குறுதி மட்டுமில்லாமல் சொல்லாத வாக்குறுதி நிறைவேற்றி ஒரு பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக அவருடைய எண்ணம் எல்லோருக்கும் எல்லாம், தலைப்பே அதான், எல்லோருக்கும் எல்லாம், மக்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு கொண்டு வந்து பல்வேறு திட்டங்களை தேர்தல் சமயத்தில் சொன்ன வாக்குறுதி மட்டுமில்லாமல் சொல்லாத வாக்குறுதி நிறைவேற்றி ஒரு பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே நமது தொகுதியிலே பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாவட்ட வன அலுவலர், மாவட்ட வருவாய் அலுவலர், பழனி சார் ஆட்சியர், மகளிர் திட்ட மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர், கூட்டுறவுத்துறை மேலாண்மை இயக்குனர் மற்றும் மகளிர் திட்ட இயக்குனர் மற்றும் ஐவாடிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மற்றும் நகர்மன்ற ஒட்டர்கள் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து மாவட்ட நிலை வட்ட வட்டார நிலை அலுவலர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
செய்கின்ற விலைக்கே அந்த ஏன்னா வீடு கட்டுறது குறைவாக தான் வீடு கட்டுறோம். அதனால் நீங்கள் பல ஆண்டுகளாக நான் கேட்கவே இல்லை. ஆனால் இப்பொழுதுதான் அந்த வீடு கட்டுகின்ற திட்டம் வந்திருக்கிறது. எனவே அதற்கு நீங்கள் சரி அந்த பட்டா கொடுப்பதிலே தகுதியான நபர்கள் வந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதியிலும் வருகின்ற அரசு அவர்களையும் நான் கேட்டுக்கொள்வது, தகுதியான நபர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒருவர் அரசாங்க வேலையிலோ அல்லது வருமான வரி கட்டக்கூடியவரோ அல்லது அவருக்கு வீடு இருந்து அவரை அந்த பட்டியலில் சேர்க்கக்கூடாது. தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்க.